கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட சென்ற செய்தியில் கர்த்தருடைய பந்தியை குறித்து பார்த்தோம். தொடர்ச்சியாக பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ முடிக்கும்போது பந்தியினுடைய முக்கியத்துவம் என்ன, அப்போ அதனுடைய தொடர்ச்சியை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா செயல்களுக்கு பின்னாலேயும் பிரியமானவர்களே ஒரு முக்கியத்துவம் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கையே அவன் ஒருவேளை எந்த திட்டம் போட்டாலோ இல்லை எதை செயல்படுத்த போனாலோ அதற்கு பின்னாக ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அப்ப கர்த்தருடைய பந்தியில் இருக்கிற ஒரு முக்கியத்துவம் என்ன? இதை மனிதன் ஏற்படுத்தினானா என்றால் இல்லை. இது ஒரு சபை பிரிவு ஏற்படுத்தினதா என்றால் இல்லை. இது அப்போஸ்தலர் ஏற்படுத்தினாரா? இல்லை. பவுல் ஏற்படுத்தினாரா? இல்லை. அப்ப இதை யார் ஏற்படுத்தினது என்று நாம் பார்த்தோம். கர்த்தருடைய பந்தி, கர்த்தர் இதை ஏற்படுத்தினார். அப்ப எந்த ஒரு சபை பிரிவோ இதை தனக்கானதாக உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா கர்த்தர் அப்பத்தை எடுக்கிறார், கர்த்தர் அப்பத்தை ஸ்தோத்திரம் பண்ணி பிற்கிறார், கர்த்தர் இதை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அப்படி என்றுதான் பைபிள் சொல்லுகிறது. ஆனால் அதை நினைவாக இன்றைக்கு நாம் அதை செய்கிறோம். அப்ப பந்தியினுடைய முக்கியத்துவம் என்ன? ஒரு 6 காரியத்தை சுருக்கமாக நான் சொல்லிட்டு இதனுடைய தொடர்ச்சியை வருகின்ற செய்தியில நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரே அப்படியே நம்ம இந்த செய்தியை நம்ம பார்க்கணும்னு சொன்னால் நேரம் அதிகமாக போயிடும். அப்போ தொடர்ச்சியாக சுருக்க சுருக்கமாக பார்ப்போம். நீங்களும் தயவு செய்து பைபிளை கையில் எடுங்க. சொல்லப்படுகின்ற வசனத்தை ஒவ்வொரு வார்த்தையாக சிந்தித்து பார்க்கணும். அப்போ தான் புரியும் கர்த்தருடைய பந்தியில் இருக்கின்ற அந்த ஒழுக்கம், பரிசுத்தம், நேர்மை, உண்மை, அர்த்தம், ஆழம் சோதித்து பார்ப்பது நமக்கு புரியும் பிரியமானவர்களே. அப்போ பந்தியினுடைய முக்கியத்துவம், இது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு செயல். அப்ப கர்த்தருடைய கட்டளைக்கு, கர்த்தருடைய கற்பனைக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகின்ற ஒரு செயலாக இது காணப்படுகிறது. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் முழுவதுமாக வாசித்து பாருங்கள். 10ஆம் அதிகாரத்தையும் வாசித்து பாருங்க. இந்த 2 அதிகாரத்துல தான் இந்த 6 காரியமும் சபைக்கு ஒரு கடைபிடித்தலாக, ஒரு போதனையாக சபை அன்று இதை செய்ததை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப இது கர்த்தரின் கட்டளையாக, கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு செயலாக காணப்படுகிறது. ரெண்டாவது காரியம், இது தேவனுடன் விசுவாசிகளுடன் ஐக்கியத்திற்கான ஒரு செயலாக காணப்படுகிறது. பார்த்தீர்களா? இது ஐக்கியப்பட வைப்பது. ஆனால் இன்றைக்கு ஐக்கியம் எங்க?
இன்றைக்கு திருச்சபைக்குள்ள இருக்கிற ஐக்கியம் எங்கெங்க? எத்தனை திருச்சபைகளில் ஜாதியினுடைய வெறியாட்டம், எத்தனை திருச்சபைகளில் பணக்காரன் ஏழை வெறியாட்டம், எத்தனை திருச்சபைகளில் படித்தவன் படிக்காதவன் ஒரு பாகுபாடு, எத்தனை திருச்சபைகளில் காசு கொடுக்கிறவனுக்கு முக்கியத்துவம் பதவி, எத்தனை திருச்சபைகளில் இன்றைக்கு பிரியமானவர்கள பல காரியங்கள் உலகத்தினுடைய அத்தனை பாகுபாடு காரியங்களும் இன்றைக்கு திருச்சபைக்குள்ளே இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் பந்தியினுடைய நோக்கம் தெளிவாக சொல்லுகிறது, தேவனுடனும் விசுவாசிகளுடனும் ஐக்கியத்திற்கான ஒரு செயல். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்யறோம்? இந்த பந்தியை எப்படியா ஃபாலோ பண்றோம்? 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவனுடைய விசுவாசியும் ஒரு ஐக்கியத்துக்கான செயல். மூன்றாவது காரியம், நான் வேகமா போறேன். கர்த்தரை நினைவு கூறும் ஒரு செயலாக இது காணப்படுகிறது. 1 கொரிந்தியர் 11:24, 25 வாசித்து பாருங்கள். கர்த்தரை நினைவு கூறும் ஒரு செயலாக இது நினைவாக செய்யப்பட வேண்டிய ஒரு செயல். ஆனால் இன்றைக்கு இதை வேறு விதமாக மாற்றிவிட்டார்கள். அப்பத்தை அவர் உயிர் இருக்கிற மாதிரியும் ரசத்துல அவர் ரத்தம் இருக்கிற மாதிரியும் இன்றைக்கு மாற்றிவிட்டார்கள். ஆனால் கர்த்தர் இதை நினைவாக செய்ய சொன்னார். நான்காவது வசனம், கர்த்தருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற ஒரு காரியம், கர்த்தருடைய வருகையை அறிவிக்கின்ற காரியம். 1 கொரிந்தியர் 11:26. இதிலே ஐந்தாவது காரியம், கர்த்தருடைய மரணத்தை பிறருக்கு அறிவிக்கின்ற ஒரு காரியம். ஆறாவது காரியம், கர்த்தருடைய வருகையை, அவருடைய இரண்டாம் வருகையை சபை கடைபிடி, அதாவது கர்த்தருடைய வருகை, இரண்டாம் வருகை வருகின்ற வரை, ஆண்டவர் திரும்பி வருகின்ற வரை ஒரு திருச்சபையாகப்பட்டது இதை கடைபிடித்து செய்ய வேண்டிய ஒரு செயலாக 1 கொரிந்தியர் 11:26 நமக்கு வலியுறுத்துகிறது. பிரியமானவர்களே, சபையினுடைய செயல்ல ஒரு பக்தியான காரியத்தில் இருக்கக்கூடிய பந்தியினுடைய முக்கியத்துவத்தை தான் இந்த 6 காரியம். கட்டளை கீழ்ப்படினோம், ஐக்கியம், ஆண்டவரை நினைவு கூறும் வண்ணமாக, அவருடைய வருகையை எதிர்நோக்கி இருக்கும் வண்ணமாக, அவருடைய வருகையை அறிவிக்கும் வண்ணமாக, அவருடைய மரணத்தை அறிவிக்கும் வண்ணமாக, அவருடைய இரண்டாம் வருகை வரும் வரை திருச்சபை செய்ய வேண்டிய ஒரு காரியமாக. இதுதான் பிரியமானவர்களே பந்தியினுடைய முக்கியத்துவம். ஆனால் இந்த 6 காரியத்துக்கும் நாம் உட்பட்டுத்தான் இந்த பந்தியை நாம் இன்றைக்கு கடைபிடிக்கிறோமா? போதகர்களே, இந்த பந்தியை பங்கிட வரும்போது இந்த 6 காரியத்தை நாம் சோதித்து பார்க்கிறோமா? இந்த 6 காரியத்துக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? நம்முடைய சிந்தனை இருக்கிறதா? நம்முடைய செயல் இருக்கிறதா? நம்முடைய பார்வைகள் இருக்கிறதா? நம்முடைய எண்ணங்கள் இருக்கிறதா? நம்முடைய நோக்கங்கள் இருக்கிறதா? ஆனால் இன்றைக்கு இந்த பந்தியை எப்படிப்பட்ட ஒரு ட்ரெடிஷ்னலாக இன்றைக்கு பல திருச்சபை போதகர்கள் மாற்றிவிட்டு இந்த பந்தியை காட்டி பயமுறுத்துகிற போதகர்களும் உண்டு, இந்த பந்தியை காட்டி வியாபாரம் செய்கிற போதகர்களும் உண்டு, இந்த பந்தியை காட்டி சாபம் விடுகிற போதகர்களும் உண்டு. ஆனால் பிரியமானவர்களே, இந்த பந்தினுடைய நோக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை ஏற்படுத்தின நோக்கம். அதற்கு பிறகு பவுல் இந்த 11ஆம் அதிகாரத்தில் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் திருச்சபைக்கு போதனையாக கொடுத்த இந்த முழு அதிகாரத்தையும் தயவுசெய்து வாசித்து பார்ப்போம், வசன வசனமாக வாசித்து பார்ப்போம். அப்போ புரியும் பிரியமானவர்களே பந்தியினுடைய ஆழம், பந்தியினுடைய நோக்கம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, பந்தியினுடைய முக்கியத்துவத்தை இன்றைக்கு போதகர்கள் முதலாவது உணர்ந்து கொள்ளும்படியாக, பந்தியினுடைய முக்கியத்துவத்தை விசுவாசிகளும் உணர்ந்து கொள்ளும்படியாக, போதகர்களும் விசுவாசிகளும் உணர்ந்து ஐக்கியப்பட்டு அதை பங்கு கொள்ளும்படியாக, பங்கிடும்படியாக, அதில் இருக்கிற ஒரு ஆழத்தையும் அதில் இருக்கிற செய்தியையும் அதில் இருக்கிற ரகசியத்தையும் ஆண்டவரை நாங்கள் புரிந்து கொண்டு அது எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக, வாழ்க்கையின் செயலாக ஆண்டவரே உம்முடைய பந்தி, ஆண்டவரே உம்முடைய வருகை, உம்முடைய மரணம், அதை நாங்கள் உணர்ந்து அந்த பந்தியில் எங்கள் நாங்களே சோதித்து பார்த்து அந்த பந்தியில் பங்கிடவும் கைவைக்கவும் அதை மற்றவர்களுக்கும் அந்த பந்தியில் இருக்கிற காரியங்களை தெரிவிக்கவும் எங்களையும் ஆண்டவரே திருச்சபையில் உள்ள போதகர்களையும் ஆண்டவரை உருமாற்றுவீராக. ஆண்டவர் தாமே வருகின்ற நாட்களில் இந்த பந்தியில் இருக்கிற இன்னும் ஆழமான சத்தியங்களை வசன வெளிச்சத்தோடு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.